என்னுடைய உறவுகள் என்னுடைய நட்புகள் உன்னிடம் வரவேண்டும் ஸ்ரீபாலா. யாம் பெற்ற இன்பத்தை அவர்களும் பெற்றிட வரமொன்று தர வேண்டும் ஸ்ரீபாலா. உலகெல்லாம் பரவிடும் உன்னத அமைப்பான ஆத்மீகம் செழிக்கட்டும் ஸ்ரீபாலா. ஆத்மீகம் என்றொரு அற்புத உலகத்தை அழகாக படைத்தாயே ஸ்ரீபாலா. பிரார்த்தனை ஒன்றுதான் உண்மையில் ஆன்மீகம், அதை நாங்கள் உணர்ந்தோமே ஸ்ரீபாலா. எது வந்த போதிலும் பிரார்த்தனை அது போதும், உலகத்தை மாற்றுவோம் ஸ்ரீபாலா. துன்பமோ துயரமோ துக்கமோ சோகமோ எதுவரினும் பயமில்லை ஸ்ரீபாலா. இன்பமே தந்திடும் அன்னை உன் பாடலை அனைத்தையும் போக்கிடும் ஸ்ரீபாலா. தேவரும் மூவரும் தேடியே வந்திடும் தெய்வ குழந்தையே ஸ்ரீபாலா. யாவரும் தேடிடும் மாபெரும் செல்வமே தெய்வத்தின் தெய்வமே ஸ்ரீபாலா. மனிதரை போலவே யாத்திரை சென்றிடும் தெய்வங்கள் கண்டோமே ஸ்ரீபாலா. அத்தனை தெய்வமும் மொத்தமாய் இங்குதான் யாத்திரை வந்ததே ஸ்ரீபாலா.